தொழுகிறார். தொழும் பொழுது நாலு ரக்காத்தா மூன்று ரக்காத்தா சந்தேகம் வருது. தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது நம்ம இப்ப தொழுது நாலு ரக்கா தொழுதுட்டோமா மூன்று ரக்கா தொழுதுட்டோமான்னு சந்தேகம் வருது. நமக்கு என்ன சட்டம் இருக்குது? சந்தேகம் வந்து யோசிச்சு பார்க்கணும். சந்தேகத்தை நம்ம ஒரு யோசிச்சு பார்த்து கிளியர் பண்ணிக்கிற ஏழுமான்னு பார்க்கணும். மூணா நாளா இல்ல மூணா தான் இருக்கும், நாளா தான் இருக்குன்னு ஏதோ ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னு வைங்க. கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தா யாபகத்துக்கு வந்துருது, பிரச்சனை இல்லை. நாலுன்னு கன்ஃபார்மா தெரிஞ்சா நாலாக்கிட்டு போ, மூணுன்னு கன்ஃபார்மா தெரிஞ்சா மூணாக்கிட்டு போ, குழப்பம் இல்லை. வரமாட்டேங்குது. யோசிச்சு யோசிச்சு பார்க்கறோம், நாளா தான் இருக்குமோ மூணா தான் இருக்குமோ, இல்ல நாலு தான், இல்ல மூணு தான், இப்படியே நமக்கு என்ன செய்யுது, அது எதுங்கிறது தெரியல. நாலு ரக்கா தான் தொழுதுமா மூன்று ரக்கா தான் தொழுதுமாங்கிறது வந்து நமக்கு வந்து முடிவே பண்ண இயலல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வழி என்ன சொல்றாங்க, நாலா மூணாண்டு சந்தேகம் வந்தால் மூணு நிச்சயம் நீ தொழுது இருக்கிற, வழங்குதா? நாலா மூணாண்டு சந்தேகம் வந்தா எதுல எது எது கன்ஃபார்ம்? மூணு கன்ஃபார்ம். சந்தேகம் எதுல இருக்குது? நாலு தொழுதமா இல்லையா தான் சந்தேகம். நீ மூணு தான் மூணுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாலும் சரி, நாலுன்னு கன்ஃபார்ம் பண்ணாலும் சரி, நாலுக்குள்ள மூணு இருக்குதானே செய்யுது. நாலுக்குள்ள மூணு அடங்கிச்சா இல்லையா? அப்ப மூணா நாலாண்டு சந்தேகம் வந்தால் சந்தேகம் மூணுல கிடையாது. பேச்சுக்கு இப்படி சொல்லிக்கிறோம், மூணா நாலாண்டு சந்தேகம் வந்தால் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாமே தவிர, மூன்றா நான்காண்டு ஒருவனுக்கு சந்தேகம் வந்தாலும் என்ன வருது, அவன் மூணு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டான், அது நாலு தொழுதானா இல்லையாங்கிறது அவனுக்கு டவுட் வருது. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இதுல உனக்கு சேஃப்டியானது என்ன தெரியுமா, மூணுன்னு வச்சுக்க. குழப்பம் வந்தா என்ன செஞ்சுக்க, மூணா நாலாண்டு வந்தால் என்ன செஞ்சுக்கிறேன்னு, நாலு இல்ல மூணு தான், இன்னொன்னு தொழுதுட்டு போ அப்படிங்கிறாங்க. அது மாதிரி நான் அது மாதிரி ரெண்டா மூணான்னு சந்தேகம் வருது, ரெண்டுன்னு வச்சுக்க. அப்ப இதுல என்ன சொல்ற, இதுல என்ன பாக்குறாங்க ரசூல் இப்படி சொல்றாங்க, இதா ஷக்க அஹதுக்கும் பி ஸலாத்திஹி, உங்களில் ஒருவர் தன்னுடைய தொழுகையில சந்தேகப்பட்டாரேயானால் ஃபலம் எதிரி கம்சல்லா, எவ்வளவு தொழுதோம் என்பது சலாசன் அம் அர்பஅன், மூன்று ரக்காத்தா நான்கு ரக்காத்தா என்று அவருக்கு தெரியவில்லை என்று சொன்னால் ஃபல் யத்ரஹி ஷக்க, சந்தேகத்தை தூக்கி எறிந்து விடவும். சந்தேகத்தை தூக்கிட்டு ஒல் எப்னி அலா மஸ்தைகன, எது கன்ஃபார்மா உறுதியானது அதிலிருந்து தொடரட்டும், நாலுங்கிற சந்தேகத்தை தூக்கி எறிந்து விடட்டும், மூணு தான் என்ற ஒரு உறுதி எடுத்துக் கொள்ளட்டும். அப்படி அப்புறம் ரெண்டு சைதா சலாம் கொடுக்க முந்தி ரெண்டு சைதா செஞ்சுக்கிற வேண்டியது. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டுறாங்க. இதுல என்ன பாக்குறோம், இதுலயும் இந்த பேணுதல் தான் வருது. டவுட் வரக்கூடிய நேரத்துல நீ நாலு தான் நினைச்சுக்கிட்டேன்னு சொன்னா உண்மையில மூணா இருந்தா ஒரு ரக்காத்து விட்டுறியா இல்லையா? இப்ப ஒரு ரக்காத்து கூடுனா பரவாயில்லை, குறைச்சிட்டா மாட்டிக்கிறவிய. மூணா நாலான்னு சந்தேகம் வருது, உண்மையில் நீ தொழுதது எத்தனை தான் வச்சுக்கிருவோம், மூணுன்னு வச்சுக்கிருவோம், நீ நாலுன்னு முடிவு பண்ணிக்கிட்ட. மூணா நாலான்னு சந்தேகம் வருது, அல்லாஹ்வுடைய கண-, அல்லாஹ் மறக்க மாட்டானே, அல்லாஹ்வுடைய கணக்குல நீ தொழுது எத்தனை மூணு, நீ என்ன பண்ற நாலுன்னு வச்சுக்கிறோமே அப்படின்னு முடிச்சிட்டேன்னு சொன்னா அந்த தொழுகை நீ மூன்று ரக்கா தொழுது இருக்கிற நாலு ரக்கா தொழுகைய மூணு தொழுதால் மாட்டிக்கிறவியா இல்லையா? அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வழி சொல்றாங்க, பேணுதல் என்ன தெரியுமா, மாட்டிக்கிறாத வழி என்னன்னு கேட்டா உனக்கு கூட வேண்டாலும் போயிட்டு போகுது, கூட போனா என்னவாயிரும்? நிஜமாகவே நீ தொழுதது மூணாக இருக்குமேயானால் இந்த ஒண்ணு தொழுது இல்ல நாலு ரவுண்ட் ஆயிடுது. ஒருவேளை ஒண்ணு அதிகமா இருந்தால் ரெண்டு சஜிதா சரி இல்லையா, இந்த ரெண்டு சஜிதாவும் ஒன்னு அதிகமா தொழுதியா இல்லையா, அதுவும் சேர்ந்து ரெண்டு ரக்காத் ஆயிரும். ரெண்டு சஜிதாவும் ஒரு ஒரு ரக்காத்துடைய கணக்குல கொடுக்கப்பட்டு நாலு ரக்காத்தும் ரெண்டு ரக்காத்து நபிலும் நீ தொழுதுன்னு நல்லா கணக்கு வச்சுக்கிருவான். போ, குறைச்சது நீ வச்சுக்க. இப்படி எல்லாம் இந்த சந்தேகத்தின் வாசல் வரும் பொழுது எது நமக்கு பாதுகாப்பானது, அல்லாவிட மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதுக்கு எது ஏற்றதுன்னா அந்த குறைஞ்சதை எடுத்துக்கிறதா ஏற்றதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து சந்தேகம் வரும் பொழுது ஒரு முஸ்லீம் எத்தகைய நிலைப்பாட்டை எடுக்கணுங்கிறதுக்கு ஆதாரமாக இருக்கிறது. இது சஹீஹ் முஸ்லீம்ல எட்நூத்தி எண்பத்தி எட்டாவது Hadhees ஆக இருக்கிறது.